Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தொடர்ந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அதாவது ஓட்டுக்கு துட்டு கொடுக்கணும், அதை அரசாங்க பணத்திலே கொடுக்கணும், நம்ம வரி பணத்தை எடுத்து அதை இதை கொடுக்கணும். ஆனால் அதை வந்து வெள்ள நிவாரணம் அது இதுன்னு எதாவது ஒன்று சொல்லி கொடுக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அதாவது வங்கி கணக்கில் போட்டிங்கன்னா இடைத்தரகர் கை வைக்க முடியாது, மோசடி பண்ண முடியாது. எத்தனை பேர் கொடுத்தீங்களோ கரெக்டாக இந்த சார்ட்டு அப்படியே ப்ரிப்பேர் ஆகி ரெடியாக வந்துடும், வெளியே வந்துடும். ஆனால் நீங்கள் அதை ஏமாற்றணும்னா இந்த மாதிரி நான் நேரில் டோக்கன் கொடுத்து, டோக்கன் யார் ரெடி பண்ணுறேன், எந்த அடிப்படையில் டோக்கன் ரெடி பண்ணுறீங்க? இப்போ நான் இது சம்மந்தமாக தான் ஒரு சில தகவல்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, சென்னையில் வெள்ள பாதிப்பு. உடனே அந்த வெள்ள பாதிப்பில் வந்து நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆளுக்கு Rs6000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து அதை வந்து கொடுத்தாங்க. இதில் வந்து அரசாங்கத்தினுடைய கணக்குப்படி அவங்க இதில் குடும்ப இதில் கொண்டு போய் கோர்ட்டில் கொண்டு போய் சொன்ன ஒரு தகவல் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்து 23,18,000 குடும்பங்களுக்கு வந்து அந்த Rs6000 நாங்கள் கொடுத்துருக்கோம் சென்னை வெள்ளத்துக்கு. சென்னையில் வந்து மிக்ஜாம் புயல், அது முதல் புயல் தாக்கலை, புயலை ஒட்டி நடந்த மழை தான், நமக்கு பெய்த மழை தான் வந்து இங்கே வெள்ள இதுக்கு காரணமாக இருந்து, அதுக்கு வந்து இவங்க முறையான மழை நீர் வடிகாலெல்லாம் இவங்க பராமரிக்கிறதுனால அதுக்கு சில வழங்கப்பட்ட நிதியை வந்து முறையாக 4000 கோடியை செலவு பண்ணாமல் எல்லாம் ஆட்டை போட்டதுனால மக்கள் தண்ணி வந்து கடலுக்கு போகாமல் ஊருக்குள்ளெல்லாம் புகுந்ததுனால வந்த பாதிப்பு. சரி, அது ரெண்டாவது பேசுவோம். இப்போ அந்த வெள்ள நிவாரணம்னு கொடுத்தாங்கல்ல Rs6000, அதை வந்து முறையாக கொடுக்கல. ஒன்று வங்கி கணக்கில் செலுத்தணும், அதை செலுத்தலை. அதை விட முக்கியம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதை கொடுக்கணும், அப்படி தானே? பாதிக்கப்பட்டவன் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறவனா கட்டாதவனா, ரிட்டையர்ட் ஆனவனா, வேலை பார்க்குறவனா, அரசு ஊழியனா, இதெல்லாம் கிடையாது. பாதிப்பு எல்லாத்துக்கும் உண்டுங்க. பாதிக்கப்பட்டிருக்குன்னா எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க தான், பாதிக்கப்படலைன்னா பாதிக்கப்படலை தான். ஆனால் பாதிக்கப்படாதவங்களுக்கு ரூபா கொடுத்துருக்காங்க Rs6000. ஆனால் பாதிக்கப்பட்ட பலருக்கு கொடுக்கவும் இல்லை. இது சம்பந்தமாக கன்னிகாபுரத்திலிருந்து ஒருத்தர் வந்து ஒரு வழக்கை வந்து சென்னை ஹைகோர்ட்டில் தொடர்ந்தார். என்ன அதில் அவர் வந்து என்ன சொன்னதுன்னா, யாருக்கு கொடுக்கல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலை. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இதை வந்து வங்கி கணக்கு வாயிலாகத்தான் கொடுக்கணும்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் போய் ஒரு வழக்கை போட்டார். அதே மாதிரி சட்டக்கல்லூரி மாணவர் செல்வகுமார் அப்படிங்கிறவரும் வழக்கு போட்டார். கன்னிகாபுரத்தை சேர்ந்தவர் ராம்தாஸ் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரர், அவர் போட்டார். சட்டக்கல்லூரி மாணவர் செல்வகுமாரும் இதே மாதிரியான ஒரு இதை அதை ரூபாயை அதிகரித்து கொடுக்கணும், அதே மாதிரி வங்கி வாயிலாக தான் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்த இந்த வழக்கு வந்து SV Ganga Purwala, அது தலைமை நீதிபதி, அப்புறம் பரத் சக்கரவர்த்தி, இந்த ரெண்டு பேர் கொண்ட அமர்வு முன்பாக இந்த விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணைக்கு வந்ததுல அரசாங்க தரப்புல இருந்து இவங்க கொடுத்த காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அது ஏடிஎம் பல இடங்கள்ல எல்லாம் வந்து வேலை செய்யாம போயிட்டு, அதனால தாங்க நாங்கள் வந்து இதை வந்து நேரடியாக கொடுக்க வேண்டியது வந்துச்சு. மற்றபடி நாங்கெல்லாம் ரொம்ப சுத்தமான ஆள். எங்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து எந்த ஊழலும் வம்பு தும்புக்கும் போகாத அரசு. அதனால வந்து அது ஏடிஎம் எல்லாம் பல இடங்கள்ல வேலை செய்யலை. ஏன் அதோட அந்த நாசமாக போயிட்டோ, அது பிறகு வேலையே செய்யலையோ. வங்கிகள் சில இடத்துல வேலை செய்யலை, உண்மைதான். தண்ணியில் மிதந்த பகுதிகளில் வங்கி வேலை செய்ய முடியாது தான். அது பிறகு எல்லாம் நிலைமையெல்லாம் 2-4 நாளில் எல்லாம் சரியாகி போச்சு இல்லை. நீங்கள் அந்த நேரத்தில் கொண்டு பணத்தை கொடுத்தீங்க இல்லை, சரியா? அப்புறம் இன்னொரு காரணம், வங்கி விவரங்கள், அதாவது இந்த பாஸ்புக் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தொலைஞ்சு போச்சு, நிறைய தண்ணியில் அழிஞ்சு போச்சு. அதனாலேயாக்க நாங்கள் வந்து இந்த மாதிரி ரூபாயை நேரடியாக கொடுத்தோம். இப்படி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத காரணங்களையா போய் சொன்னாங்க. சொல்லிட்டு அது கூட சொல்லும்போது தான் இந்த தகவலையும் சேர்த்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இது வரைக்கும் 23,18,000 குடும்பங்களுக்கு நாங்கள் இதை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அதை கொடுக்கும்போது பிரச்சனை வந்த உடனே நிறைய பேருக்கு அது அந்த இடத்துல விண்ணப்பங்களை கொடுத்து அந்த விண்ணப்பங்கள் இது வரைக்கும் 7,07,03,000 பேர் இது வரைக்கும் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம். பரிசீலனை என்ன பரிசீலனை, அவங்கெல்லாம் திமுக காரனா இல்லைன்னா பாஜக காரனா அப்படிங்கிறத பரிசீலனை பண்ணி திமுக காரனா இருந்தால் கொடுப்போம். அதானே, அப்படித்தானே இவங்க நடைமுறை இருக்கு. மிகப்பெரிய எத்துவாளித்தனம் இது. இல்லை, நான் இப்போ சொன்னதுக்கெல்லாம் மேலே ஒன்று நடந்துங்க. ரொம்ப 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 யோசிக்க வேண்டிய விஷயம் அதுதான். அதுதான் இந்த இப்போ நான் சொல்லக்கூடியதுதான் மிகப்பெரிய ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிக்ஜாம் புயல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சென்னையை தாக்கலை. ஆனால் சென்னைக்கு வங்காள விரிகுடாவில் சென்னைக்கு அருகே வந்து அது நிலை கொண்டு இங்கேருந்து ஆந்திராவை நோக்கி நகர்ந்தது. அப்படி நிலை கொண்டு ஆந்திராவை நோக்கி நகரும் போது சென்னையில் அதிகமான மழை கொட்டியது. ஏன்னா இங்கிருந்து அது மூவ் ஆகும்போது மிக மிக மெதுவாக நகர்ந்ததுனால இந்த மழை வந்து தொடர்ந்து பல மணி நேரங்கள் சென்னையில கொட்டியது. அதே மாதிரி இது ஆந்திராவை நெருங்க நெருங்க தான் இதனுடைய காற்றின் வேகம் அதிகமாக இருந்துச்சு, காற்றின் கொடூரம் அதிகமாக இருந்துச்சு, பாதிப்பும் அதிகமாக இருந்துச்சு. மழையும் ஆந்திராவை நோக்கி போக போக மழை ஆந்திரா வரைக்கும் அப்படியே நல்லா மழை பெய்துச்சு. இதுல சென்னையை விட Gummidipoondi இருக்கு பார்த்தீங்களா, அங்கே கூடுதல் சேதம், அங்கதான் கூடுதல் மழை. சென்னையிலேருந்து அப்படியே Gummidipoondi வரைக்கும், அதாவது ஆந்திரா எல்லை வரைக்கும் வச்சுடுங்களேன், இந்த பகுதி தான் வந்து சென்னையை விட அந்த பகுதியில் கூடுதல். ஏன்னா அங்கதான் ஆந்திராவை நோக்கி தானே நகர்ந்துச்சு. அல்ல அந்த பகுதியில் இதை விட கடுமையான மழை, இதை விட கடுமையான வேகமான காற்று, இதை விட கடுமையான சேதம். இதுதான் ஒரிஜினலாக நடந்தது. சென்னை சிட்டிங்கிறதுனால இங்கே வந்து எல்லா சேட்டலைட் சேனலும் இங்கே இருக்கனாலையும் இந்த செய்தி பிரபலமாக ஆக்கப்பட்டதே ஒழிய, ஏன்னா இதை ஒப்பீட்டுக்கு நான் சொல்கிறேன், சென்னையில் 23 சென்டிமீட்டர் மழை தான் பெய்துச்சு. ஆனால் தூத்துக்குடியில் காயல்பட்டினத்து 93 சென்டிமீட்டர் மழை ஒரே 24 மணி நேரத்தில் பெய்துச்சு. ஆனால் அங்கே எந்த டிவியும் அதை போய் பெருசாக கண்டுக்கலை. சென்னையில் நடந்தனால இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்படியே இந்த புயல் போகும்போது பாதிப்பு எல்லா இடமும் வந்து பார்த்தீங்களா, Gummidipoondi யில் பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி Rs6000 கொடுத்தாங்க.
சென்னையிலையும் Rs6000 கொடுத்தாங்க. பாதிப்பு ஏற்பட்டவங்கிற பேரில் பாதிப்பு இல்லாதவன் 7வது மாடியில் இருந்தவங்கலாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வாங்கியிருக்காரு. 7வது மாடி 8வது மாடியில் இருந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் ஏரியாவுக்குள்ளே தண்ணி போகல. அவங்க ஜென்ரேட்டர்லாம் வச்சு நல்லா வசதியான ஒரு செட்டப்போடு இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. முதல் ஒரு நாள் இதை வந்து நெட்வொர்க்கு தொலைபேசி தொடர்பு மட்டும் சரியாக கிடைக்கல, அரைக்குறையா சில நெட்வொர்க்கு கிடைக்கல. BSNL அது மாதிரியான சில இதில் கிடைச்சிது, இவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தவங்கெல்லாம் கூட வாங்கி 7வது மாடியில் உள்ளவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த பகுதிக்குள்ளால 2 இலங்கை அகதிகள் முகாம் இருக்குங்க. ஒன்று வந்து புழல்ல ஒரு அகதி முகாம் இருக்கு. இன்னொன்று Gummidipoondi. அந்த Gummidipoondi முகாமில் வந்து கிட்டத்தட்ட 2400 குடும்பங்கள் ஏதோ இருக்காங்க. அந்த புள்ளியோரம் அப்படி தான் சொன்னாங்க எனக்கு. 2400 குடும்பங்கள் அங்கே இருக்காங்க. அந்த முகாம் வந்து தண்ணிக்குள்ளே மிதந்துச்சு. அதில் வந்து பல வீடுகளுக்குள்ள தண்ணி போச்சு, முகாமுக்குள்ள தண்ணி போச்சு. ஏன்னா அதுக்கு உள்ளால தான் வந்து அந்த முகாமுக்கு உள்ளால் வழியா அதுக்கு உள்ளே தான் அந்த முகாமை ஒட்டி தான் வந்து தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு உள்ளால நீங்கள் உள்ளே போய் தான் வந்து அதாவது ரோடு டிரான்ஸ்போர்ட் இது ட்ரைனிங் ஒன்று IRTன்னு ஒன்று கொடுக்குறாங்களா, அந்த ட்ரைனிங் அதுக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்கு. முன்னாடி இந்திய தமிழகம் முழுக்கவே அங்கே தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துக்காக பிரித்தாங்க IRTங்கிற அந்த டிரைவிங் இதை. இப்போ வந்து அங்கே சென்னையில் நடக்கிறது, சென்னை Gummidipoondi இதெல்லாம் அங்கே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே நடக்குது, இதெல்லாம் எனக்கு தெரியும், நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த மக்களுக்கு, அந்த அனாதைகளுக்கு, அந்த ஏழைகளுக்கு, அந்த அகதிகளுக்கு கொடுக்கலைங்க. ஆனால் அவங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. Rs6000 எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனால் Gummidipoondi யில இலங்கை அகதிகளாக அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு ஒருத்தருக்கு கூட இதை கொடுக்கல. Rs6000 அந்த இழப்பீடு இங்கெல்லாம் கொடுத்தாங்களா நிவாரணம், அதை அங்கே கொடுக்கல. புழல்லையும் வந்து இந்த மாதிரி முகாம் இருக்கு, அங்கேயும் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அங்கே மொத்தம் எவ்வளவு நம்பர் எனக்கு தெரியாது, ஆனால் அது ஒரு பெரிய முகாம் தான். எனக்கு தெரிஞ்சது இந்த 2 முகாம். இந்த இதுக்கு இடையில வேற முகாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரையில இதுல இந்த பாதிப்புக்குள்ள இந்த பகுதியில் இதுதான் முக்கியமாக Gummidipoondi முகாம். யார்கிட்ட வேணா கேட்டுடுங்க. அந்த முகாமில் நான் விசாரிச்ச வரையில யாருக்குமே கொடுக்கல. பாதிப்பு எல்லாத்துக்கும் தான், அப்படித்தானே? முகாமை சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா முகாமுக்கு உள்ள இருக்கவங்களுக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அந்த பக்கத்துல இருக்க தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்கலாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு உள்ள அந்த முகாமுக்கு உள்ளால போய் வேலை பார்க்குறாங்களா IRTல, அதுல வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதை சுத்தி சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் முகாமில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஒருத்தருக்கு கூட கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஓட்டு இல்லை அவங்ககிட்ட. அவங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா கொடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு ஓட்டு கிடையாது, ஓட்டு உரிமை இல்லை. அவங்க அகதிகளாக முகாமில் இருக்காங்க, அதனால கொடுக்கல. இதை விட வேற என்ன காரணம் இருக்கும் சொல்லுங்க? இங்க என்ன காரணம் சொல்லிட்டு அலைஞ்சாங்க? அது வந்து வசதியானவங்கன்னாங்க. அப்புறம் வந்து அவங்க இன்கம் டேக்ஸ் கேட்டுறாங்க, அதனால கொடுக்கலன்னாங்க. இப்படி நிறைய பேருக்கு காரணம் சொல்லி தான் நிராகரிச்சாங்க சென்னையில, எனக்கு தெரிஞ்ச வரையில. ஆனா அந்த மக்களுக்கு நிராகரிக்கிறதுக்கு அங்க என்ன காரணம் இருந்துன்னு பாத்தீங்கன்னா என்ன காரணமும் கிடையாது, எந்த காரணமும் கிடையாது. ஆனா வந்து அவங்கள வந்து அது வந்து அது இதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணமே இது வரைக்கும் அரசாங்க தரப்புல உறுதியான காரணம் எதுவும் சொல்லப்படலை. ஆனா அதே சமயத்துல அந்த மக்களுக்கு கொடுக்கல. இவ்வளவுதாங்க இலங்கை தமிழர்களுக்கு மேல இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய கரிசனம் இவ்வளவுதான். அவங்க ஏழைகள், இன்னொன்னு அகதிகள், அவங்களுக்கு தான் முத கொடுக்கணும் நீங்க. ஏன்னா அவங்க தான் அகதியா இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா என்ன இன்னும் குடிசையில இருக்காங்க. அவங்களுக்கு தான் குடிசையில எடுத்து தத்தளிச்சுட்டு இருக்கிறது அவங்க தான். கரண்ட் மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்த பிறகு தான் Gummidipoondi முகாமுக்குள்ள போச்சுது கரண்ட். எல்லா இடமும் சரி பண்ண உண்மையிலே பாதிப்பு தான். சுத்தி சுத்தி நிறைய டிரான்ஸ்ஃபாரம்லாம் விட்டு நிறைய மின் கம்பங்கள்லாம் சேதமாகி போச்சு. மரங்களும் நிறைய அங்கே சரிஞ்சிருந்து எனக்கு நல்லா தெரியும். பைபாஸில் கூட நீங்கள் வந்து ரோடு லாரியெல்லாம் போக முடியாமலாம் தடங்கல் ஆச்சுது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரிலாம் நின்றுச்சு. ஒரு நாள் நினைக்கிறேன் நின்றுச்சு. அவ்வளோ வெள்ளங்கள் அங்கே சூழ்ந்தது உண்மை, பாதிப்பு ஏற்பட்டது உண்மை, முகாமுக்குள்ளாலேயும் பாதிப்பு ஏற்பட்டது உண்மை. ஆனால் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அந்த முகாமில் இருக்கக்கூடிய அந்த அகதிகளுக்கு கொடுக்குற ஒரே காரணம், ஒரு ஓட்டு கிடையாது, ஓட்டுரிமை இல்லை. ஓட்டுரிமை இருந்திருந்தா அந்த மக்கள் அப்படியே திமுக ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு இதை வந்து கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. ஓட்டுரிமை இல்லாதனால கொடுக்க மறுத்திருக்காங்க அப்படிங்கிறத இதை நீங்க எப்படி எடுத்துருவீங்க? அப்ப ஏழைக்கான அரசு இது இல்லை, அப்பாவி மக்களுக்கான அரசு இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த அரசை நடத்துறோங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இதுல இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, கொளத்தூர் தொகுதியில, முதலமைச்சருடைய தொகுதியில அங்க விவி நகர், பூம்புகார் நகர், ராசாத்தி நகர், இப்படி அதை சுத்தி சுத்தி உள்ள பல பகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் போய் சேரல. அவங்க எல்லாம் மனு கொடுத்துருக்காங்க, அவங்க எல்லாம் திருப்பி அப்ளை பண்ணியிருக்காங்க, அந்த இதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, 7,03,000 பேர் திருப்பி எங்களுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க நிவாரணம் கேட்டு. இதெல்லாம் சென்னை மட்டும்தான். அங்கே நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி அது தனி, அது சாப்டர் வேற. இதுக்கு மட்டும்தான் இந்த வழக்கு சம்பந்தமாக தான் இந்த தகவலை போய் பதிவு பண்ணனால, கோர்ட்டில் போய் சொன்னதுனால நமக்கு அது தெரிஞ்சுது. இப்படிதான் இருக்கு. இப்படி ஒரு ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த ஆட்சி இன்னமும் வேணுமா அப்படிங்கிறத தான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.